சரி, பத்திரமா இருக்கணும், பாம்பு கிட்ட கவனமாக இருக்கணும். இதே மாதிரி வந்தால் கூப்பிடணும். Okay okay okay, bye bye bye.
நீங்கள் இங்கே வந்தீங்களாம்ல?
ம், ஆமாம் ஆமாம்.
அதனாலதான் சொன்னேன் நான். சரி, பெருமாள் கோயில் அங்கே சொன்னாங்க, இந்த இவர் தான், அவர் தான் வந்திருப்பார், இந்த நம்பருக்காரர் தான் வந்தார். நான்
ம் ம். எந்த இடத்துல இருக்கு?
இந்த அங்கிட்டு இருக்கு சார் இந்த வீடு.
இந்த ஆளு உட்காந்துருக்காங்களா இங்கேயா?
அடுத்த அந்த அங்கிட்டு ஒரு ரைஸ் மில் இருக்கு. எங்கள் வீட்டு பக்கம்.
ம் ம்.
இதுதான் வேளாண் தெருவு.
ஆ, தெரியும் தெரியும் தெரியும்.
இந்த தெருவு, அந்த தெருவு.
ஆள் இருக்காங்களா? தள்ளி இல்லைங்க, எய்த்தாப்பில் இருக்கணும் தள்ளி.
ஏய், இங்கிட்டு வாப்பா நீங்க.
தள்ளி இல்லைங்க, எய்த்தாப்பில் இருக்கிறவங்க.
ஏய், தள்ளி இந்த மேலே இருக்கா, இங்க வாடா.
டேரெக்டாக இதுலேயே தான் படுத்து கிடந்துச்சா? இல்லை இல்லை, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். இருங்க இருங்க இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. இருங்க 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 இருங்க.
சட்டை சோப்பு போடுவாங்க, வேடிக்கை பார்க்குறவங்க சட்டையில தான் போடுவாங்க.
அவருக்கு சொல்லிட்டியா?
ஒன்றும் இல்லை, இருங்க இருங்க.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், அமைதியா. சரி சரி, பயப்படாத. தள்ளி தள்ளி. லைட் இருந்தா கொடுங்க என் கையில.
அமைதியா இரு.
நீ எதுக்கு இங்க இதெல்லாம்
இல்ல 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 தங்கம், இரு.
என்ன பாம்பு?
வரேன் வரேன், ஒரு நிமிஷம் இருங்க. அதுக்கப்புறம் என்ன வேணா கேளுங்க. போடா, ஏன்டா? ஒரு 5 நிமிஷம்டா. இந்த பவர் அதிகமாக இருக்கு, குறைச்சி வைங்க.
லைட் எப்படி?
அண்ணே, இன்னொன்னு குட்டி போச்சுனே.
எங்க
அங்கதான் இருந்துச்சா பாம்பு? இல்லை இங்கிட்டு இருந்து ட்ரா வந்து
எங்கிருந்து வந்திருக்கு தெரியலங்க.
ஆ ஆ
பொண்ணு, இந்த பொண்ணு தான் அங்கிருந்து வந்திருக்கு.
ஆ யார் இந்த பொண்ணா?
பாம்பு பாம்புன்னு கத்திட்டு ஓடி.
பாம்பு பாம்புன்னு கத்திடுச்சு.
எப்படி பார்த்த பாம்பை?
எங்கிட்டு பார்த்த?
எப்படி பார்த்த?
அந்த பக்கமா?
அங்கிட்டு இருந்து வந்துச்சா? பார்த்தோன்னே பயந்துட்டியா?
அப்புறம் அவங்க அம்மா வந்துருச்சு, கத்திட்டு ஓடிடுச்சு.
சரி, பயப்படாத, அதுவும் உன்னைய மாதிரி சின்ன பிள்ளை தான், சரியா?
பயப்படக்கூடாது. அது சும்மா ஒண்ணும் பண்ணாத, கையில பிடிச்சிக்கிட்டாங்க.
ம்.
ஒண்ணு கத்தக்கா இது பண்ணாத.
அமைதியாக வந்து அமைதியாக வந்து
இந்தா இருக்கு பாரு.
பாத்தியா?
நான் பாருங்கப்பா, இவங்க தான் உங்களை பார்த்துட்டு பயப்படுறாங்க. பாருங்க.
என்னடா போய் பிடிக்கிறியா?
சேனல் பேர் என்ன? சொல்லுங்க.
பிடிக்கிறியா? போடா.
வந்துட்டியா?
இறங்குடா.
அண்ணா, வீடியோல போடுவீங்களா?
ஏய், இவன் இறங்கி பிடிக்க போறான் அப்படியா?
வீடியோல போடுவீங்களா?
ஆ பாரு பாரு, Snake Babu Madurai.
என்ன யூடியூப் சேனல் பேரு? Sim Babu Madurai.
Sim Babu இல்லடா, ஸ்னேக் பாபு madurai.
ஏய், இறங்குறத பாருமா உன் மகன்.
நீ பாத்தியா? ஆ? இதானே?
பாப்பா, இந்த பாம்பு தானே? கன்ஃபார்ம் தானே? எல்லோ கலர்ல பார்த்துருப்பேன். ஓகேவா?
என்னம்மா சொல்றீங்களா?
பண்றா.
எடுப்பா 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 ஓரமா. வீடியோ எடுக்கிறியாடா?
எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
ஹலோ,
பிடிக்கிறடா? உள்ள கொடுப்பான். ஏய், உங்க ஊருக்கு அனுப்பும்டா வீடியோ எடுத்து.
ஆ, நீங்க தான் வந்துக்கிட்டு இருக்கீங்களா?
பார்சல் இல்லை.
இந்த அங்கே திருநகர்ல இருந்து ஒருத்தர், ஒரு பேர் இது இல்லையே. உங்க பேர் என்னண்ணே?
ஆட்டோ ஓட்டுறேன்னு சொல்லுங்க.
ஆட்டோ ஓட்டுறவர் வருவாம்ண்ணே.
அப்படியே வீடியோ ரெக்கார்ட் பண்ணு.
ஆமாண்ணே, அவர் இப்போ வந்து அது திருப்பி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தேன், நீங்கள் எடுக்கல.
இதானே பார்த்தா? கன்ஃபார்ம் தானே? இந்த பாம்பு தானேப்பா? சரி, பாய் சொல்லு.
இப்போ ரெண்டு தடவை
பாய் சொல்லு.
பாய், போயிட்டான் போயிட்டான்.
எங்கண்ணே வரீங்க?
போடா, உள்ள போடா. இங்க இங்க நல்லா உள்ள போ இன்னும்.
இல்லை இல்லை, அவங்க இந்த அங்கே பக்கத்துல இருந்து யாரோ ஃபோன் பண்ணி இருந்திருக்காங்க அவருக்கு. அவர் இப்போ விட்டுட்டாரு. நான்
அவங்க
இல்லைண்ணே, உங்களுக்கு யார் வாங்கிட்டு வராங்க?
சுபாஷ் ராஜ்.
வந்துட்டானா?
அதுக்குள்ள அங்கே ஏற்கனவே பிடிச்ச ஃபோன் பண்ணியிருந்தாரு போல.
நான் போய் என்னன்னு கேட்டு வரவா?
பக்கத்தில் இருந்தவங்க அவர் திருமணத்துக்கு போயிருக்காருன்னா அவங்க ஒருத்தவங்க ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கீழே இறங்கி கொடுப்பா. அவருக்கு சொல்லிட்டியா? கொடுத்துட்டியா?